வன உரிமை சட்டம் 2006 என்பது இடதுசாரிகள், குறிப்பாக மார்க்சிஸ்ட் Communist கட்சியினுடைய இங்கே மேடையிலே வீற்றிருக்கிற மகத்தான தலைவர் தோழர் பிருந்தா காரத் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்திலேதான் இந்த சட்டம் என்பது பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டத்தை உருவாக்குவதிலும் வடிவமைப்பதிலும் மிக முக்கியமான பங்கை வகித்தவர் நம்முடைய அருமை தலைவர் தோழர் பிருந்தா காரத் அவர்கள். ஆனால் ஏறத்தாழ 17 ஆண்டுகள் ஆனதற்கு பிறகும் இன்னமும் இந்த சட்டம் இந்தியாவில் தமிழகத்தில் முழுமையாக அமுல்படுத்தப்படவில்லை. 17 ஆண்டுகளுக்கு பிறகும் தமிழ்நாட்டில் வெறும் 15,500 குடும்பங்களுக்கு மட்டுமே வன உரிமை பட்டா என்பது வழங்கப்பட்டிருக்க இருக்கிறது என்பதிலிருந்தே தமிழ்நாட்டில் இந்த சட்டம் எவ்வளவு அலட்சியமாக ஆளுகிறவர்களால் கையாளப்பட்டிருக்கிறது என்பதற்கு அது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். வெறும் 15,000 பேத்துக்கு தான் இதுவரைக்குமே பட்டா கொடுத்திருக்காங்க. ஒழுங்காக இந்த 17 ஆண்டு காலத்தில் முறையாக இந்த சட்டத்தை அமல்படுத்தி இருந்தால் தமிழ்நாட்டில் உள்ள இந்த சட்டத்தின் மூலமாக பலன் பெற வேண்டிய அனைத்து Adivasi மக்கள் குடும்பங்களுக்குமே பட்டாவை கொடுத்து முடித்திருக்க முடியும். ஆனால் அதிகார வர்க்கத்தினுடைய அலட்சியம் காரணமாகவும் ஆட்சியாளர்களுடைய பொறுப்பின்மை காரணமாகவும் இந்த சட்டம் என்பது கிடப்பிலே போடப்பட்ட காரணத்தினால் இன்றைக்கு வரைக்கும் இந்த சட்டத்தினுடைய பலன் மக்களுக்கு கிடைக்காமல் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு அரசாங்கம் பழங்குடி மக்களுக்கு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நில உரிமையும் வன உரிமையும் வழங்கக்கூடிய இந்த மிக முக்கியமான சட்டத்தை அமுல்படுத்துவதில் ஒரு ஆக்கப்பூர்வமான தலையீட்டை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக பழங்குடியினர் நலத்துறை இதிலே விசேஷ கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏறத்தாழ 33,000 மனுக்கள் தமிழ்நாடு அரசாங்கத்திடம் வந்திருக்கிறது. வன உரிமை கோரி, நில உரிமை கோரி 33,000 மனுக்கள் இந்த ஆண்டு ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரை வந்திருக்கிறது. அதிலே பாதிக்கு பாதிதான் பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ 12,000க்கு மேற்பட்ட மனுக்கள் தமிழ்நாடு அரசு அதிகாரிகளால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் சட்டத்துக்கு விரோதமான முறையில் கிராம சபையினுடைய ஒப்புதல் இல்லாமல் தமிழகத்திலே 12,000 மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஆகவே இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் வற்புறுத்த விரும்புவது, ஒரு குறிப்பிட்ட கால வரையறையை தீர்மானித்து இதற்கென்று அனைத்து மலைப்பகுதிகளிலேயும் சிறப்பு குழுக்களை அமைத்து வன உரிமை சட்டத்தின் மூலமாக பலன் பெற வேண்டிய அனைத்து குடும்பங்களுக்கும் நிலப்பட்டாவும் வனப்பட்டாவும் வழங்குவதற்குரிய நடவடிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.